Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை 66 வேண்டுமா, 666 வேண்டுமா? ஆமென். 66 வேத புஸ்தகங்களை குறிக்கிறது. ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தும் வரைக்கும் 6 புஸ்தகங்கள் இருக்குது. அந்த வேத வசனத்தை நம்ம கை கொண்டா மாறணும். இந்த பட்டயம் உங்கள் கையை விட்டு பிரியாது இருப்பதா வசனத்தின் பிரகாரமாக இருபுறம் கருப்புள்ள வேத வசனமாக பட்டயத்தை நம்ம கை கொண்டு மாற வேண்டும். அனுதினம் வாசித்து தியானித்து அதன் நடந்து அது கை கொண்டு மாறும்போது கர்த்தர் அடுத்து வருகிற 666க்கு தப்புவிப்பார். 666 எதை குறிக்கிறது? அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியை குறிக்கிறது, நரகத்தை குறிக்கிறது, பாவத்தை குறிக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரண வசனத்தின் பிரகாரமாக மனிதன் பாவத்தை செஞ்சு நரகத்துக்கு போய் அவியாத அக்கினி கடலாகிய நரகத்துக்கு போய் மாட்டிக்கொள்ளாதபடிக்கு கர்த்தர் தம்முடைய ரத்தத்தினால உங்களை என்னையும் கழுவி மீட்டு கொண்டிருக்காருங்க. அதுக்கு என்ன பண்ணணும்? வேதத்தை வாசிக்கணும், அனுதினம் வேதத்தை வாசித்து தியானிக்கணும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்குன்னு சொல்லிருக்காரு இல்லையா? அந்த வசனமாகிய சத்தியத்தை தானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்குன்னு சொல்லிருக்காரு. இயேசு கிறிஸ்து பத்தி அறிஞ்சு அவரை கை கொண்டு அவருடைய பிள்ளைகளா மாறும்போது கர்த்தர் என்ன பண்ணுவாரு? உங்களுக்கு உங்களையும் என்னையும் அந்த 666 என்ற அந்த சிம்பிளுக்கு அடிமையாகாதபடிக்கு, அக்கினி கடலுக்கு போகாதபடிக்கு, நரகத்துக்கு போகாதபடிக்கு உங்களை என்னையும் கர்த்தர் பாதுகாப்பாரு. எப்படி பாதுகாப்பாருன்னா, வெளிப்படுத்த 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, தம்முடைய விலையேற பெற்றதுனால தம்முடைய பாவங்களற உங்களை என்னையும் கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக உங்களை என்னையும் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக வச்சு ஆசீர்வதிப்பாராம். அப்படிப்பட்ட தேவன் இன்றைக்கு சொல்றாரு, 66 கை கொள்ளுங்க, வேத புஸ்தகத்தை கையிலெடுங்க, அனுதினம் வேதத்தை தியானிங்க, அது மாதிரி நடங்க, அது கட்டளையில் கை கொள்ளுங்க, அதன்படி வாழுங்க. கர்த்தர் நிச்சயமா அந்த அவியாத அக்கினியாகிய நரகத்துக்கு 666க்கு தப்பித்து உங்களை தம்முடைய பிள்ளையாக பரலோகத்துல உங்களை என்னையும் தம்முடைய பிள்ளைகளாக ஆயிரம் ஆயிரம் வருடங்கள் உங்களை தம்மோடு வைத்துக் கொள்ள முடியாக, அவர் மார்பை சாய்ந்து கொள்ள முடியாக, அவர் மடியில் தூங்க முடியாக, கர்த்தர் பஞ்சம் இல்லாத, பசி இல்லாத, துன்பம் இல்லாத, தொல்லை இல்லாத பரலோகத்துக்கு உங்களுக்கு கொண்டு கர்த்தர் சேர்ப்பாங்க. நிச்சயமா இந்த வசனம் உங்களோட கிரியை செய்வதாக. 66 என்ற அந்த பைபிளை வேதத்தை கையிலெடுங்க. 666க்கு கர்த்தர் உங்களை தப்பு வைப்பார். ஆமென். God bless you.